முக்கிய காரணம், ஒரு ரெண்டு மணிக்கு தான் ஃபோன் பண்ணார் இந்த பிஆர்ஓ கேட்டு, சார் டேரக்டர் உங்களை கண்டிப்பாக வர சொன்னார் அப்படின்னாரு. சரி ரைட்டு, டேரக்டர் வர சொல்லியிருக்காரு, இதான் முக்கியமான விஷயம் தான் நினச்சிருந்தேன். இங்கே இன்டர்வெல்ல ஒருத்தர் நடந்துக்கிட்டே இருந்தார். ஐயோ எங்கேயா நீ இங்கே நின்றுட்டு இருக்கேன்னு, நான் தான் இந்த படத்தோட டேரக்டர் தான். அதான் இவர். எப்படின்னா ஒரு ஏழு வருஷம் இருக்கும், கரூருக்கு ஒரு விளம்பர படம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு. நான் போனேன். அந்த ஷூட்டிங் நடந்த இடம் வந்து அதிமுக எம்பியோட பங்களா. நல்லா பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு இசை நிகழ்ச்சிக்கு நான் போயிருக்கேன். அப்பெல்லாம் வந்து இவர் வந்து இப்படி முழுநீள படம் பண்ணுவாருன்னு நான் நினைக்கல. இந்த படத்தை எடுத்த டாக்டருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு மனநோய் மருத்துவர் ஒரு மனநோயாளியை பற்றிய கதையை எடுத்திருக்காரு. கூடவே கொஞ்சம் போல அந்த கேம்பிளிங் சூதாட்டு, ஆன்லைன் சூதாட்டத்தையும் சொல்லியிருக்காரு. ஆனால் என்னன்னா இதுல வந்து எனக்கு தெரிஞ்ச கருத்துக்கள் என்னன்னா, அருமை சகோதரர் நட்டி எனக்கு வந்து ஒரு முப்பது வருஷமா தெரியும். அவர் அசின் கேமரா இருக்கும்போது எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவர் மிளகாவில் அறிவு கதாநாயகன் அறிமுகமானார். அவருக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மூணு கோடி ரூபா சம்பளம் கொடுத்து ஹிந்தியில பல பெரிய ஷாருக் கான் அமீர் கான்லாம் காத்திருக்கும் போது அவர் வந்து சினிமா கதாநாயகனுங்கிற ஆசையில இங்க கிடந்து உழண்டுகிட்டு இருக்காரு. அது அவருடைய தளபதி, நாம செய்ய முடியாது. நல்லா நடிச்சிருக்காரு இந்த படத்துல. அதே மாதிரி இந்த படத்துல நடிச்ச நடிகர் இருக்காரு, உண்மையிலே என்னையே மெண்டலாக்கிட்டார். பார்த்த எனக்கு இன்டர்வல் வரைக்கும் என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல. ஒரே மென்டல் மயமா இருக்கு. என்னடா இது அவ்வளவு எக்ஸ்ட்ரீமா போயிட்டார். அதாவது உண்மையிலே மனநோயாளியா அப்படிங்கிற அளவுக்கு தம்பி நல்லா பண்ணியிருக்காரு. என்னோட வாழ்த்துக்கள். ஆனா இதுல இருந்து இன்னொரு கருத்து என்னன்னா, இந்த காதல்ல வந்து பெண்கள் வந்து அவசரப்படப்படக்கூடாதுங்கிற படத்தை இந்த கருத்தை நல்லா சொல்லியிருக்காங்க. அதாவது ஒருத்தருடைய தோற்றத்தை வச்சு உடனே எடை போட்டு காதலிக்க கூடாது, அவனுடைய உள், அதுக்கப்புறம் தான் அவன் மெண்டல் அப்படிங்கிறது தெரியுது. எதுக்காக மெண்டல் ஆனாரு? அதுக்கப்புறம் இந்த ஆன்மீக ஓம் சிவம் சிவம்னு கத்துறாரு. அது என்ன சரியா அந்த கதாசிரியர் சொல்ல வரலங்கிறது தான் என்னுடைய கருத்து. என்ன காரணம்னா, மனநோயாளி யாரும் இப்படி ஓம் சிவம் ஓம் சிவம் சொன்னதை நான் இது வரைக்கும் வரலாற்றுல படிச்சதில்லை. அந்த மனநோயாளிகள் வாழ்க்கை வரலாறு சரி நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு நான் படிச்சதே இல்லை. எதுக்காக ஓம் சிவம் ஓம் சிவம்னு சொன்னாரு? ஒருவேளை அந்த ம மீன்காரன் லூசு பையன் ஒருத்தன் வரல சாமியார், அவன் அது அது ஒர்க் அவுட் இல்லாமல் எனக்கு தெரியல. இந்த கதையை, அதாவது இந்த ஆன்லைன் கேம்பிளிங்கை மெயினாக வச்சு பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா ஆன்லைனில் வந்து எத்தனை பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க, கொலை பண்ணியிருக்காங்க, வீட்டு வாசல் எல்லாம் விட்டு விட்டாங்கிறது நம்ம செய்திகளாக படிச்சிருக்கோம். அந்த ஒரு இது நல்ல விஷயம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இவன் நல்லா இருக்கான், ஆள் கொஞ்சம் வசதியாக இருக்கான் இருக்கான் அப்படின்னு நினச்சி லவ் பண்ணோன்னா இந்த படத்தை பார்த்தா கொஞ்சம் திரும்புறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நல்லா சஸ்பென்ஸ் நல்லா கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த கடைசியில் அவ்வளோ தூரம் அவனுக்கு ஞாபக சக்தி வருது. ஞாபக சக்தி வந்ததுக்கப்புறம் கூட எம்பாமிங் எம்பாமிங் பண்ண தன்னுடைய மனைவி சடலத்தை எங்கே வச்சிருக்காங்கிறது தெரியுதா, அவருக்கு தெரியுதா, தெரிஞ்சுக்கிட்டு சொல்லாமல் இருக்கிறாராங்கிறது கூட ஒரு நல்ல சஸ்பென்ஸாக இருக்குது. மற்றபடி படம் நல்லா த்ரில்லராக இருக்குது. ஆனால் குடும்பத்தோடு வந்து பார்க்குறது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா சின்ன பிள்ளைகள்லாம் கதை கதறி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அதாவது ஏ சர்டிஃபிகேட் அது இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக கொஞ்சம் வன்முறை காட்சிகள் கொஞ்சம் அதிகமாகவும் தான் இருக்குது. ஏன்னா அந்த கடைசியில் வந்து அவன் ஏன் அப்படி சொல்லிட்டு தற்கொலை பண்ணுறாங்கிறது கூட கொஞ்சம் அவன் திருந்திட்டான். திருந்தின பிறகு எதுக்கு தற்கொலை பண்ணிக்கணுங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று, எப்போவுமே இந்த கல்யாணமான மனைய பெண்கள் வந்து தன்னுடைய தம்பி பணம் கேட்குறான் அப்படின்னு கேட்டால் உடனே கொடுத்துடக்கூடாது. ஏன்னா அப்படி பத்து லட்ச ரூபா கொடுத்து தான் இந்த பையனை கெடுத்துட்டாங்களோ அந்த அவங்க அக்கா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தோணுது. ஒருத்தன் எதுக்கு பணம் கேட்குறான், ஏன் பணம் கேட்குறான், அது மட்டும் இல்லாமல் அங்கே அப்பனுக்கு தெரியாமையா இருந்துச்சு. அவர் ஒரு டைரக்டர், அந்த அப்பாவை நடித்த ஒரு டைரக்டர், ஒரு பேர் என்ன, அரவிந்தராஜ். அவர் பெரிய பெரிய படங்கள்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரு டைரக்ட் பண்ண படத்தில் கூட நான் நடிச்சிருக்கேன். போலீஸ் படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஏன் இவ்வளோ பட கேரக்டரில் இந்த ப பையன் வந்து தன்னுடைய வீட்டை எழுதி கேட்குறானே, அவனுடைய கேரக்டர் என்னங்கிறது அவருக்கு சொன்ன கொஞ்சம் கூட புரியலை. அப்படிங்கும்போது கொஞ்சம் அவன் அவரும் கொஞ்சம் அவன் மேலே சொந்த சந்தேகப்படுற மாதிரி ஒரு சின்ன விஷயத்த காட்டியிருக்கலாம். அது காட்டவே இல்லை. காதலிக்கிறது, தீவிரமாக காதலிக்கிறது எந்த மாதிரி அப்படிங்கிறது இந்த படத்தில் கொஞ்சம் ஒரு சின்ன கருத்து அதில் இருக்க தான் செய்யுது. ஆனால் இன்டர்வல் வரைக்கும் ஒரே ஆக்கிரமிப்பு அந்த மனநோய் ஆ இல்லை, அதுக்கு தான் கூப்பிட்டு இருந்தாங்க தம்பி.
பழக்க தோஷத்துல ரிவ்யூ கொடுக்குறேன்.
அதாவது அதுக்கு தான் அவர் டேரக்டர் என்ன சொன்னார். ஏன்னா டேரக்டர் இப்போ மூத்த பார்த்தா கூட எனக்கு கொஞ்சம் அவர் மனநோய் மனநோயிலிருந்து மீட்டாரா இல்லை அவருடைய சொந்த கதையாங்கிற கூட.
பயில்வான் சார், இந்த படத்துல போலீஸ் வந்து ஒரு பாடியை கண்டுபிடிக்க துப்பு இல்லை, நிஜத்திலையும் துப்பு இல்லாத மாதிரி இருக்குது.
ஆ.